வணக்கங்க. நம்ம வந்து முந்தின வீடியோவில் பார்த்துருந்தோம் எப்படி வந்து Ubuntu சாஃப்ட்வேரை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி அதை யூஎஸ்பி டிரைவ் வழியாக install பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துருந்தோம். ஒன்ஸ் நம்ம Ubuntu software together with Windows operating system parallelly bootable dual bootable install பண்ணதுக்கப்புறம் Ubuntu சா Ubuntuவில் எப்படி வந்து O B S Studio software install பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். O B S Studio basically ஒரு ஓப்பன் சோர்ஸ் ஃப்ரீ டூலுங்க. It is available from internet. You can download download it for free. It's basically used for streaming, recording, அந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். It's very friendly software. அதை வந்து எப்படி யூஸ் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபயர்ஃபாக்ஸை ஓப்பன் பண்ணுறோங்க. ஃபயர்ஃபாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு O B S Studio for Linux அப்படின்னு போட்டோம்னா அந்த இன்ஸ்டலேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு to install O B S Studio on Ubuntu eighteen Ubuntu eighteen point four or new you have to use this ஸ்டெப்ஸுங்க. இதை போயிட்டு நம்ம ரன் பண்ண போகிறோம். டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கமெண்ட்டை வந்து ரன் பண்ணுங்க. பாஸ்வேர்ட் கேட்குது, பாஸ்வேர்ட் கீன் பண்ணுங்க. பாஸ்வேர்ட் கீன் பண்ணோடனையும் press enter to continue, enter press பண்ணுங்க. It is uh, waiting for the installation. So okay, அது முடிச்ச உடனேயும் you have to uh, run the second command. Second command run பண்ணுங்க. Do you want to continue? Yes. இப்போ installation proceed ஆயிட்டு இருக்கு. So you have to wait until it reaches the hundred percentage. Okay, installation இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ இது சக்ஸஸ்ஃபுல்லாக install ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம இங்கே போயிட்டு செக் பண்ணணும். இங்கே போயிட்டு O B S Studio நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஆல்ரெடி install ஆகிருக்கு. இப்போ தான் நம்ம install பண்ணோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஓப்பன் பண்ணுறப்போ இந்த கான்ஃபிகரேஷன் விசர்ட் வரும். இது நீங்கள் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, recording யூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து கேமராவுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஆப்ஷன் கேட்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த செட்டிங்ஸ் வந்து அப்ளை ஆகிடும். ஸோ இதுவே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எப்படின்னா நம்ம மீட்டிங் அட்டன் பண்ண போகிறீங்க, எதனாவது ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங்கில் வந்து சில இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ வந்து இந்த டூல் ரொம்ப, இந்த ஓப்பன் சோர்ஸ் டூல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இப்போது இன்ஸ்டலேஷன் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சில கான்ஃபிகர் பண்ணணுங்க, அப்போ தான் அது வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். இங்கே போங்க, சீன்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது. சோர்ஸில் வந்து இங்கே வந்து ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ப்ளஸ் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன் கேப்சர் போடுங்க. ஸ்க்ரீன் கேப்சர் போட்டோடனே அது வந்து நேம் கேட்கும். இப்போ வந்து இந்த நேம் வந்து for example Linga screen capture அப்படி கொடுங்க. எதனாவது உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்து பிடிச்ச நேமை வந்து நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடனையும் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் வந்து நீங்கள் வந்து பில்டின் டிஸ்பிளேயை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு ஷேர் கிளிக் பண்ணுங்கள். ஷேர் கிளிக் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக அது பின்னாடி வந்துடும். பின்னாடி வந்ததுக்கப்புறம் இங்கே ஓகே பட்டன் கிளிக் பண்ணுங்கள். So you are now sharing the screen for recording. அதுக்கப்புறம் இங்கே போங்க, இந்த செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு அவுட்புட்டில் போயிட்டு இங்கே வந்து முன்னாடி வந்து சிம்பிள் இருக்கும், அதை வந்து அட்வான்ஸ்ன்னு மாற்றுங்க. அதுக்கப்புறம் ரெக்கார்டிங்ஸ் போயிட்டு இந்த என்ன அவுட்புட்னு உங்களுக்கு ஃபார்மேட் வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எம்கேவியா, எம்பி எம்பி ஃபோரா, எஃப்எல்வியா, எம்பி எந்த ஃபார்மேட் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோடனேயும் நம்ம வந்து now we are ready for recording. இப்போ வந்து ஸ்டார்ட் recording போடுங்க. ஸ்டார்ட் recording போட்டோடனேயும் இப்போ வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்களா? இப்போ வந்து இந்த ஸ்க்ரீன் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் வந்து இது இங்கே மினிமைஸ் பண்ணுறேன். And then I maximise. So I stop recording. Stop recording ஆனோடனே இப்போ வந்து ரெக்கார்ட் ஆகி நமக்கு வந்து சேவ் ஆகிருக்கு. அது எங்கே சேவ் ஆகிருக்கு நம்ம பார்க்கலாமா? ஹோமில் போய் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குங்க அந்த video.
recording போடுங்க. ஸ்டார்ட் recording போட்டோடனே பார்த்தீங்களா உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ளே ஆகுது பாருங்க, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
இப்போ வந்து ஸ்க்ரீன் வந்து
ஸோ நான் வந்து இது மினிமைஸ் பண்ணுறேன் and then I maximize. So I stop recording. பார்த்தீங்களா, நம்ம இப்போ வந்து இப்போ நம்ம வந்து பண்ணது வந்து இப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கு. இந்த டூல் ரொம்ப நல்ல டூலுங்க, free tool, open source tool. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், you will like it more. ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye bye.